ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீடைல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பாஞ்ச் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டை வேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் அபயோகப்படுத்திருக்காங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டை வேட்டருங்க ரொட்டை வேட்ரு ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ரொட்டை கத்தி எல்லாமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க சக்தி விநாயகா ரொட்டை வேட்டருங்க ரொட்ட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்காங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக கொடுத்துர்லான்னு விவசாயி சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்துன வண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர்னாலுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆறுநூறு கிலோன்னு சொல்லியிருக்காங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது சிசிங்க ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆர்பிஎம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க இந்த இரண்டுமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வில பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வெல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் Okay guys, thanks for watching.